வணக்கம் அனைவருக்கும். தாயத்து ஏன் காட்டுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாயத்தை வந்து என்னென்ன விஷயத்துக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படின்றத நிறைய பேர்த்துக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் இருக்குது. அதே போல் இது வீரியமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, கம்பல்சரி இது வீரியம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதை காட்டி பெஸ்ட்டு எதுன்னு கேட்டிங்கன்னா மை தான் பெஸ்ட்டு. சரிங்களா? மை ஏன் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மை வந்து நிறைய வேலைகள் இருக்கும். இப்போ தாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு எந்திரம் தான் போட்டிருப்போம். நம்மக்கிட்ட ஒரு எந்திரம் இருக்கும். ஒரு சில வேலைகள் வந்து ஒரு சில ராசியில் இருக்கிறவங்களுக்கும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மியாக இருக்கும். ஆனால் மையன்றது அப்படி கிடையாது. சரிங்களா? யார் வச்சாலும் சரி அதோடைய வேலையை கரெக்டாக பர்ஃபெக்டாக செஞ்சு முடிக்கிறது மையோட வேலை. சரிங்களா? இது வந்து நான் ஏன் கம்மியாக வச்சுருக்கேன்னா, இது வந்து ஒரு மாந்திரிகருக்கு கொடுக்குறோம் நம்ம. அந்த மாந்திரிகருக்கு வந்து தனித்தனி ஒவ்வொரு வேலைகளுக்கு தகுந்த மாதிரி. சரிங்களா? இது 4 பேர்த்துக்கு கொடுக்குறோம். இந்த மை வந்து பார்த்திங்கன்னா ஏன் இந்த மாதிரி இதுலன்னா நம்ம வேறு விஷயங்களெல்லாம் பண்ணி கொடுத்துக்கிருக்கோம். நிறையா பேர் கேட்டிருக்கீங்க. அதே போல் உங்களுக்கு கொடுக்குற மை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வீரியம் கம்மியாக இருக்குமா, மாந்திரிகர்களுக்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வீரியமாக கொடுப்பீங்களா? அப்படியெல்லாம் கிடையாது. அது வந்து தொழில் முறைக்கு வேண்டிட்டு பயன்படுத்துகிற மை. இது எல்லாமே வந்து தொழில் முறையாக அவங்க பயன்படுத்துகிற மை. சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து பிரயோகம் பண்ணி, அதாவது பார்த்திங்கன்னா நீங்கள் பயன்படுத்துகிறவங்க. சரிங்களா? இவங்க வந்து அப்படி கிடையாது. இதை வச்சு இன்னும் நிறைய வேலைகள் பார்த்து அதுக்கு தகுந்த வேலைகளை அவங்க இது பண்ணுவாங்க. எப்படின்னு கேட்டால், இந்த மை இருக்குது அப்படின்னா இது மாதிரி எந்திரம் ஒன்று எழுதுவாங்க. இந்த மாதிரி எந்திரம் எழுதி இந்த எந்திரத்தில் மை வச்சு ஒரு தாயத்தில் அடைச்சி கொடுப்பாங்க. சரிங்களா? ஆனால் நீங்கள் அப்படி கிடையாது. ஏன்னா இந்த எந்திரம் வேலை செய்கிறதுக்கு ஒரு மை வேணும். சரிங்களா? சும்மா இந்த வெறும் தாயத்தை மட்டும் வேலை செய்யுமா, இந்த தாயத்தில் ஒரு எந்திரத்தை போட்டோம் வேலை செய்யுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேலை செய்யாது. சரிங்களா? அதை நல்லா புரிஞ்சுக்கணும். நான் அடுத்த பதிவுகள்லேயும் நான் நிறையா சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.